பாகிஸ்தான் எல்லை கிராமங்களில் திடீர் தாக்குதல் நடத்திய ஈரான் சலபி தீவிரவாதிகளை தாக்கி அழித்ததாக விளக்கம். ஈரானின் செயலுக்கு பாகிஸ்தான் கடும் கண்டனம். பாகிஸ்தானின் பலூச் பகுதியில் உள்ள சில இடங்கள் மீது ஈரான் நடத்திய திடீர் தாக்குதல் சர்வதேச அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கான காரணங்களை பார்க்கலாம். பாகிஸ்தானில் இருந்து செயல்படும் ஜெய்ஷ் அல் அத்ல் என்ற சலபி தீவிரவாத இயக்கம் ஈரானில் தொடர்ந்து பல்வேறு தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்த அமைப்பின் தாக்குதல்களில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் இதுவரை கொல்லப்பட்டுள்ளனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். ஷியா பிரிவினரின் கொள்கைகளை எதிர்க்கும் சலபி கொள்கையை இந்த அமைப்பு மிக தீவிரமாக பின்பற்றுகிறது. ஷியா பிரிவினரின் மசூதிகளுக்குள் குண்டு வைப்பது போன்ற பயங்கரவாத செயல்களில் இந்த அமைப்பு ஈடுபட்டு வருகிறது. இதற்கு பதிலடியாக ஷியா பிரிவு தீவிரவாத குழுக்கள் சன்னி பிரிவினரை குறிவைத்து தாக்கி வருகின்றன. இதனால் உலகம் முழுவதும் இரு பிரிவினர் இடையே பதற்றம் ஏற்படுகிறது. இந்த நிலையில் பாகிஸ்தான் ஈரான் எல்லையை ஒட்டிய கிராமங்களில் சலபி அமைப்பின் முகாம்கள் செயல்பட்டு வருவதாக கூறி அங்கு தாக்குதல் நடத்தியுள்ளது ஈரான். இந்த நிலையில் தங்களது வான் எல்லையில் அத்துமீறி நுழைந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் இதில் இரண்டு குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக கூறி பாகிஸ்தான் ஈரானுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பாகிஸ்தான் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாகிஸ்தான் வான் எல்லைக்குள் அத்துமீறி புகுந்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் இரண்டு குழந்தைகள் உயிரிழந்ததுடன் மூன்று சிறுமிகள் காயமடைந்துள்ளனர். இது பாகிஸ்தானின் இறையாண்மை மீதான தாக்குதல். கடும் பின் விளைவுகள் ஏற்படும். தீவிரவாதம் நம் அனைவருக்கும் பொதுவான பிரச்சினை. நாம் அனைவரும் இணைந்துதான் அதனை ஒழிக்க வேண்டும். பாகிஸ்தான் அரசுடன் தகவல் தொடர்பு மேற்கொள்ள பல வழிகளிருந்தும் தன்னிச்சையாக ஈரான் மேற்கொண்ட இந்த நடவடிக்கை உறவில் கடும் பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும் என பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை வெளியிட்ட செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஓரிரு நாட்களில் மட்டும் பல தாக்குதல்களை ஈரான் நடத்தியுள்ளது. சிரியாவில் செயல்படும் I S தீவிரவாத குழு, ஈராக்கில் செயல்பட்ட இஸ்ரேலின் மொசாத் உளவுத்துறை அலுவலகம் போன்ற இடங்களில் ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் கிராமம் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.